அமெரிக்காவில் அதிகமாக நான் இங்கே வந்தோன்னே யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, யார் எங்கே பார்த்தாலும் ஹாய் how are you அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா இருக்கேன், I am fine, doing good அப்படின்னு சொல்லி திரும்பி பார்க்குறதுக்குள்ள அவங்க பேசாமல் நடந்து போயிடுவாங்க. அதுக்கப்புறமா எங்கே பார்த்தாலுமே ஒரு நம்ம பக்கத்தில் நடக்கணும் அப்படின்னா எக்ஸ்கியூஸ் மீ அப்படின்னு சொல்லுவாங்க. அதிகமாக வந்து thank you, sorry இதெல்லாம் யூஸ் பண்ணுவாங்க. யார் அன்னோன் பர்சன் தெரியாதவங்க அப்படின்னாலுமே வந்து நிறைய யூஸ் பண்ணுற வேர்ட்ஸ் அப்படின்னா இந்த கேட்டுகிட்டே இருக்கலாம். அதுக்கப்புறம் இன்னொன்று அமெரிக்காவில் பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ வீடுகள் இருக்குது, ஒரு வீட்டுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா வந்து காம்பவுண்ட் வாலே இங்கே கிடையாது. என்ன கான்செப்ட்னு எனக்கும் புரியலை. ஆக்சுவலாக அதை நான் என்னன்னு பார்த்தப்போ வந்து எல்லாரும் சொல்கிறாங்க வந்து இங்கே வந்து ஏதாவது அதாவது ஒரு பப்ளிக் எமர்ஜென்சி ஏதாவது அப்படின்னா ஒரு ஆம்புலன்ஸ் வர்றதுக்கோ ஒரு ஃபயர் இதுக்கு வர்றதுக்கோ அது மாதிரி வந்து என்ன சொல்கிறது வின்டர் டைம்லலாம் வந்து ஸ்னோஃபால் அதிகமாக இருக்கும். ஸோ அந்த டைம்லலாம் வந்து அவங்க வந்து க்ளீன் பண்ண வருவாங்க. ஸோ அந்த மாதிரி வின்டர் வால்ஸ் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுக்காகவும், அது மட்டும் இல்லாமல் அவங்க இங்கே வீடு எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப பெருசாக தான் இருக்கும். ஸோ அவங்களோட லேனு அந்த யார்ட் பேக் யார்டு இதெல்லாமே அழகாக வியூ தெரியணும். அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து நெய்பர்ஹுட்டோட வந்து ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி விருப்பப்படுவாங்களாம். ஆனால் பக்கத்தில் யார் இருக்கானே இங்கே தெரியாது. அந்த என்ன கான்செப்டில் வச்சுருக்காங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியலை. இந்த மாதிரி இன்ஃபர்மேஷனுக்கு மீண்டும் சந்திக்க சப்ஸ்கிரைப்.